இப்போது நீங்கள் கேட்கவிருப்பது ஜூனியர் விகடனில் வெளியாகும் ப. திருமாவேலனின் பெரியோர்களே தாய்மார்களே தொடரின் பகுதி 76.
பெரியோர்களே தாய்மார்களே, anna வை வழிமொழிந்து நெடுஞ்செழியன் பேசினார், சம்பத் பேசினார், சிற்றரசு பேசினார், தர்மாம்பாள் பேசினார், மதியழகன் பேசினார், தில்லை வெள்ளாளன் பேசினார், பராங்குசம் பேசினார், சத்தியவாணி முத்து பேசினார், அன்பில் தர்மலிங்கம் பேசினார், சிவசாமி பேசினார், பழனிசாமி பேசினார், ராஜமாணிக்கம் பேசினார், KR Ramasamy பேசினார், தில்லை வடிவேலு பேசினார், நாஞ்சில் மனோகரன் பேசினார், CVM Annamalai பேசினார். இறுதியில் ஒலிபெருக்கி 27 வயதான அந்த இளைஞனின் கையில் தரப்பட்டது. அந்த இளைஞன் பேசினான். வாழ்வு மூன்றெழுத்து, வாழ்வுக்கு தேவையான பண்பு மூன்றெழுத்து, பண்பிலே பிறக்கும் அன்பு மூன்றெழுத்து, அன்பிலே சுரக்கும் காதல் மூன்றெழுத்து, காதல் விளைவிக்கும் வீரம் மூன்றெழுத்து, வீரர் செல்லும் களம் மூன்றெழுத்து, களத்திலே பெறும் வெற்றி மூன்றெழுத்து, அந்த வெற்றி பாதைக்கு நம்மை அழைத்துச் செல்லும் அண்ணா மூன்றெழுத்து, அந்த அண்ணனை தலைமையேற்க வழிமொழிகிறேன். இப்படி அந்த இளைஞர் பேசி முடித்ததும் சென்னை SIAA மைதானமே கைதட்டலால் அதிர்ந்தது. அண்ணா பேச வந்தார். ஆனால் கூட்டத்தில் இருந்த பெரும்பாலானவர் இதயத்தில் அந்த இளைஞரின் வரவேற்பு ஒலித்துக் கொண்டே இருந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல் மாநில மாநாடு 1951 நடந்தபோது பேசிய அந்த இளைஞன்தான் 2016 சட்டமன்ற தேர்தலையும் சந்திக்க தயாராகி வரும் கலைஞர் கருணாநிதி. அதுவரை தமிழகம் கேட்காத குரல், அதுவரை தமிழகம் உணராத தமிழ், அதுவரை அண்ணா பார்க்காத ஆள். கருணாநிதியின் வெற்றி இந்த மூன்றில் தான் இருக்கிறது. உங்கள் கல்லறையில் என்ன எழுதப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்று கருணாநிதியிடம் கேட்கப்பட்ட போது, ஓய்வில்லாமல் உழைத்தவன் இங்கு ஓய்வு கொள்கின்றான் என்று எழுதச் சொன்னார் அவர். அவரை உச்சிக்கு கொண்டு போய் உட்கார வைத்தது அவரது உழைப்பு. அன்றைய தஞ்சை மாவட்டத்தில் திருக்குவளை என்று அழைக்கப்பட்ட திருக்கோளிலி என்ற கிராமத்தில் விவசாயியாகவும் வித்வானாகவும் வைத்தியராகவும் கவிஞராகவும் வாழ்ந்த முத்துவேலருக்கு மகனாக பிறந்த கருணாநிதி திருவாரூர் உயர்நிலைப் பள்ளியில் தனக்கான இடத்தை கேட்டு 12 வயதிலேயே எனக்கு நீங்கள் இடமளிக்காவிட்டால் கமலாலய குளத்தில் விழுந்து செத்து போய்விடுவேன் என்று பள்ளி தலைமை ஆசிரியர் கஸ்தூரி ஐயங்காரிடம் மிரட்டி இடம் பெற்றவர் என்பதை மறந்துவிட வேண்டாம். கோயில் 5 வேலி, குளம் 5 வேலி என்ற ஆன்மீக பெருமை கொண்ட ஊரில் சதா கோயிலுக்கு மொட்டை போடும் வேண்டுதல் செய்து கொள்ளும் அஞ்சுகம் அம்மாளுக்கு மகனாக பிறந்தாலும் பள்ளியில் படித்த பனகலரசர் பாடப்புத்தகம் கருணாநிதியின் சிந்தனையை நீதி கட்சியின் சமூக நீதிக்கு பக்கமாக மாற்றியது. ராஜாஜியின் முதல் கட்ட ஆட்சியில் இந்தி திணிக்கப்பட்ட போது 15 வயது மாணவனாக வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம், வந்திருக்கும் இந்தி பேயை விரட்டி திருப்பிடுவோம் என்று எழுதும் தமிழ் வாய்த்தது. கதை எழுதுவது, அதற்கு வசனம் எழுதுவது, அதையும் தானே நடிப்பது என்ற கலையில் தேர்ந்த கருணாநிதி மாணவநேசன் என்ற கையெழுத்து பத்திரிகையும் நடத்தினார். அந்த கையெழுத்து பத்திரிகை தான் 75 ஆண்டுகளையும் கடந்து வரும் முரசொலி நாளிதழாக பரிணாமம் பெற்றுள்ளது.
கிளம்பிற்றுகான் தமிழ்ச்சிங்க கூட்டம் கிழித்தெறிய தேடுதுகான் பகை கூட்டத்தை என்ற வரிகளை பாவேந்தர் பாரதிதாசன் எழுதியது கருணாநிதி நடத்தி வந்த தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றத்துக்காகத்தான். பள்ளி காலத்தில் சமூகத்தை படிக்கப் போனதால் 3 முறை பள்ளி இறுதி வகுப்பில் தோல்வியடைந்த கருணாநிதி எழுத்தும் பேச்சும் நாடக கலையுமே தனது வாழ்க்கை என்ற முடிவுக்கு வந்தார். பழனியப்பன் என்ற நாடகத்தை திராவிட நடிகர் கழகம் என்ற பெயரில் தயாரித்து விழுப்புரத்தில் அரங்கேற்றினார் கருணாநிதி. புதுச்சேரியில் அதை அரங்கேற்றும் போது தாக்கப்பட்டார். இந்த தாக்குதல் மூலமாக பெரியாரின் அரவணைப்பு கிடைத்து ஈரோட்டில் குடியரசு இதழில் துணையாசிரியரானார். ஓராண்டு காலம் இவரது எழுத்து குடியரசு பரவிய இடமெல்லாம் பரவியது. சினிமாக்காரர் ASA சாமி கருணாநிதியை கொத்தி சென்று ராஜகுமாரி படத்துக்கு கதைவசனம் எழுத வைத்தார். அடுத்த படம் அபிமன்யு. தேர்ந்தெடுக்கும் சொல்லுக்கு ஒரு மயக்கமும் வடிக்கும் வரிகளுக்கு ஒருவித நளினமும் அமைந்துவிட்டால் சினிமா தமிழ் வெல்லும் என்பதை கருணாநிதி உணர்ந்ததால் மருதநாட்டு இளவரசி, மந்திரிகுமாரி, மணமகள், பராசக்தி, தேவகி, பணம் திரும்பிப்பார், நாம், மனோகரா, மலைக்கள்ளன், அம்மையப்பன், ராஜா ராணி, ரங்கோன் ராதா, புதுமை பித்தன், புதையல், குறவஞ்சி, எல்லோரும் இந்நாட்டு மன்னர், அரசிளங்குமரி, தாயில்லா பிள்ளை, இருவர் உள்ளம், பூம்புகார், பூமாலை, அவன் பித்தனா என 25 படங்களுக்கு கதைவசனம் எழுதி திரையில் மின்னினார். சர்க்கஸ்காரன் உயரத்தில் இருந்தாலும் அவனது சிந்தனை பூமியிலேயே இருக்கும் என்பதைப் போல தம்பி கருணாநிதி சினிமாவில் இருந்தாலும் சிந்தனை எப்போதும் அரசியலில் தான் என்று அன்பகம் திறப்பு விழாவில் அண்ணா சொன்னதைப் போல அரசியலில் கால் பதித்து நின்றார் கருணாநிதி. திமுக தொடங்கிய போது கழகத்தின் பிரச்சார செயலாளர், கோவில்பட்டியிலும் தூத்துக்குடியிலும் கட்சியை தொடக்கி வைக்க அண்ணாவால் அனுப்பி வைக்கப்பட்டவர். திருச்சியில் பேச தன்னை அழைக்க வந்தபோது கருணாநிதியை வைத்து கூட்டம் நடத்து என்று அண்ணாவே சொல்ல ஆரம்பித்தார். அண்ணாவுக்கு மாற்றாக மட்டுமல்ல, பல ஊர்களில் இவரே அண்ணாவாக பார்க்கப்பட்டார். கருணாநிதியைப் போலவும் கருணாநிதியை விட நன்றாகவும் பேசக்கூடிய எத்தனையோ பேர் கழகத்தில் உண்டு. பேச்சாளராகவே இருந்து பேச்சாளராகவே அவர்கள் செத்து போனார்கள். ஆனால் ஒரு பேச்சாளர் தலைவரானது கருணாநிதி மட்டும்தான். ஏனென்றால் அவரிடம் இருந்தது வெறும் பேச்சல்ல, அதை மீறி நின்ற செயல். நாடு முழுக்க ராஜாஜிக்கு கருப்பு கொடி காட்டப்பட்டது. திருவையாறுக்கு வரும் முதல்வர் ராஜாஜிக்கு கருப்பு கொடி காட்ட வேண்டும் என்று தஞ்சை மாவட்ட செயலாளர் கே கே நீலமேகத்திடம் கருணாநிதியும் அன்னை நாராயணசாமியும் போய் கேட்டார்கள். கட்சி இங்கே இன்னும் வளரவே இல்லை, யாரும் வரமாட்டார்கள் என்றார் நீலமேகம். இதையே சபதமாக ஏற்று இரவு பகலாக 26 நாட்கள் தஞ்சை மாவட்டத்தின் ஒவ்வொரு ஊருக்கும் போய் பிரச்சாரம் செய்து தொண்டர்களை சேர்த்து காவல்துறையின் தடுப்பு காவலையை மீறி வெண்ணாற்றங்கரையில் உள்ள பள்ளி அக்ரகாரத்தில் ராஜாஜிக்கு கருப்பு கொடி காட்டி கைதானார் கருணாநிதி. 6 மாத காலம் அவரால் எழ முடியாத அளவுக்கு நோயில் படுத்தார். ஆனால் தஞ்சை மாவட்டம் முழுக்க கட்சியை வளர்த்தார்.
மும்முனை போராட்டத்தில் டால்மியாபுரம் என்ற ஊரின் பெயர் பலகையில் கள்ளக்குடி என்ற தாளை ஒட்டுவது மட்டும்தான் அண்ணாவின் கட்டளை. ஒட்டினார் கருணாநிதி. ஆனால் காவல்துறை அமைதியாக இருந்தது. சும்மா திரும்புவதற்கா போராட்டம்? ரயிலை மறிக்க தண்டவாளத்தில் படுத்தார். அண்ணாவுக்கே இதில் உடன்பாடு இல்லை. ஆனால் தமிழகமே திரும்பி பார்த்தது திமுகவை. 1957 தேர்தலில் நாகப்பட்டினத்தில் போட்டியிடவே தொகுதியை தயாராக வைத்திருந்தார் கருணாநிதி. ஆனால் அண்ணா அறிவித்தது குளித்தலை. கவலையே படவில்லை கருணாநிதி. குளித்தலையையும் தன்வசமாக்கினார். 1958ஆம் ஆண்டுதான் திமுகவின் தேர்தல் சின்னமாக உதயசூரியன் அதிகாரப்பூர்வமாக கிடைத்தது. அதற்கு முன்பே உதயசூரியன் நாடகம் தயாரித்து ஊர் ஊராக கொண்டு போய் அந்த நாடகத்தை போட்டு சின்னத்தை பிரபலப்படுத்தி வைத்திருந்தார் கருணாநிதி. தேவகோட்டை இடைத்தேர்தலில் தான் அதிகாரப்பூர்வமாக உதயசூரியன் சின்னத்தில் முதன் முதலாக திமுக நின்றது. சென்னை மாநகராட்சி தேர்தல் 30 பேரை நிறுத்தலாம் என்றார் அண்ணா, 90 பேரை நிறுத்தலாம் என்றார் கருணாநிதி. இவரின் பிடிவாதத்தால் சம்மதித்தார் அண்ணா. திமுக 45 இடங்களை கைப்பற்றியது. கருணாநிதிக்கு கிடைத்தது சாதாரண மோதிரமாக இருக்கலாம், ஆனால் திமுகவுக்கு கிடைத்தது சென்னை மாநகரம். 1963 திருவண்ணாமலை இடைத்தேர்தலில் பாவு சண்முகம் வெல்வார் என்று அண்ணா நம்பிக்கை வைக்கவில்லை. கருணாநிதியின் உழைப்பை கடைக்கோடி தொண்டனும் உணர்ந்தது திருவண்ணாமலை வெற்றிக்கு பிறகுதான். அதன் வெற்றி விழா பொதுக்கூட்டம் சென்னையில் நடந்தது. இன்னும் 4 ஆண்டுகளில் பொது தேர்தல் வரப்போகிறது. நாம் 200 தொகுதிகளில் போட்டியிட வேண்டும். ஒரு தொகுதிக்கு 5000 ரூபாய் விகிதம் 10 லட்சம் ரூபாய் வேண்டும். 10 லட்சம் ரூபாய் திரட்டினால் தான் வெல்ல முடியும். இன்றே நிதி வசூலை தொடங்கி வைக்கிறேன் என்று கருணாநிதி அறிவித்தார். பொருளாளர் என்ற முறையில் சொல்லும் உரிமை அவருக்கு உண்டு. ஆனால் பொதுச் செயலாளர் அண்ணா திகைத்து போனார். 53 ஆண்டுகளுக்கு முன்னால் 10 லட்சம் ரூபாய் என்பது எவ்வளவு பெரிய தொகை? 10 லட்சம் ரூபாய் அல்ல, 11 லட்சம் ரூபாய் திரட்டி காட்டினார் கருணாநிதி. ஒரு கட்சியில் பலதரப்பட்டவர்கள் இருந்தாலும் அவர்களை சிறப்பாக செயல்பட வைக்கும் திறமையுள்ளவர்கள் வேண்டும். தம்பி கருணாநிதி அந்த சிறப்புகளை நன்கு பெற்றவர்களில் ஒருவர் என்றார் அண்ணா. 40 வயது கருணாநிதியை 60 வயது 70 வயது மனிதர்களும் தலைவர்களாக ஏற்றுக்கொள்ள காரணம் இந்த உழைப்புதான். கருணாநிதியின் கடந்த கால செயல்பாடுகள் 1000 விமர்சனங்களுக்கு உரியவை. அதையும் தான் நாம் பார்க்க இருக்கிறோம். ஆனால் அவரே தமிழ்நாட்டின் அரை நூற்றாண்டு கால தலைப்புச் செய்தி. அவரை ஆதரித்து ஒருவர் கட்சி நடத்தலாம் அல்லது எதிர்த்து ஒருவர் கட்சி நடத்தலாம். கருணாநிதி என்ற பெயரை சொல்லாமல் எவரும் கட்சி நடத்த முடியாது.